அரசம்பட்டியில் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அரசம்பட்டியில் போச்சம்பள்ளி திமுக ஒன்றியத்தின் சார்பில் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாவட்ட அவைத்தலைவர் DA Nagaraj தலைமை வகித்தார். போச்சம்பள்ளி ஒன்றிய கழக செயலாளர் சாந்தமூர்த்தி வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக தலைமை கழக பேச்சாளர் அதியமான் மற்றும் திமுக கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் தே. மதியழகன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மழையில் நனைந்தபடி 4 ஆண்டு சாதனைகளை மக்களிடத்தில் திமுக சாதனைகளை எடுத்துரைத்து தமிழக மக்கள் அதனை கருத்தில் கொண்டு திமுகவிற்கு வாக்களித்து மீண்டும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என கூறி மக்களிடையே வாக்கு சேகரித்தார். இதில் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் அம்மன் ராஜா, பர்கூர் தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு தணிகை வேலன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சரவணன் சாந்தமூர்த்தி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தாபா சங்கர், ஒன்றிய இளைஞர் அணி துணை அமைப்பாளர் வீரமலை வினோத்குமார், கௌதம், மாவட்ட அயலக அணி அமைப்பு சாரா ஓட்டுநர் மற்றும் கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள், நகரம், ஒன்றியம், மாவட்டம் என அனைவரும் கலந்து கொண்டனர்.